எல்லாத்துக்கும் நான் தான் பெரியவன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அவ்வாறு நினைக்கிறது தவறு. என்னால தான் எல்லாம் முடியும்னு நினைக்கவும் கூடாது. நம்மை விட திறமையானவங்க இங்க இருக்காங்க. இதை பத்தின கதை ஒன்றை விளக்குற மாதிரி இப்ப நம்ம பார்ப்போம் வாங்க. நாரதரு திரிலோக சஞ்சாரி. அவரு ஒரு இடத்துல கூட நிக்காம ஒவ்வொரு இடமா போய்கிட்டே வருவாரு. அப்படி போற போது அவர் வாய் ஓயாம ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிக்கிட்டே திரிவாரு. இப்படி சொல்லிக்கிட்டே திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற போது அவரோட மனசுக்குள்ளார ஒரு எண்ணம் வந்துருச்சு. இந்த உலகத்திலேயே நாம தான் இறைவனோட பேரை சொல்லி சொல்லி திரியிறோம், நம்மை தவிர வேறு யாரும் நம்ம மாதிரி சொல்றதே இல்லைன்னு ஒரு அகங்காரமான எண்ணம் வந்துருச்சு. இந்த எண்ணத்தோடையே நாரதர் கடவுளை பார்க்க போனாரு. கடவுளை பார்த்து வணங்கிட்டு இறைவனை பார்த்தாரு. தன்னை பார்த்த நாரதரை பார்த்த கடவுள், என்ன நாரதா, இன்றைக்கு நீ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கியே, ஏதாச்சும் காரணம் இருக்குதான்னு கேட்டாரு. அதுக்கு நாரதரு, ஆமாம் இறைவனே, என்னை போன்ற பாக்கியசாலிகள் உலகத்துல யாருமே இல்லை. நான் மட்டும்தான் உங்க பேரை வாய் ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொன்னாரு. அதை கேட்ட பகவான் சிரிச்சுக்கிட்டே, அப்படியா, ஆச்சரியமா இருக்கே. சரி, பூலோகத்துக்கு போய் நான் சொல்ற ஆளை போய் பார்த்துட்டு அவரோட ரெண்டு நாள் இருந்துட்டு வா. அதுக்கு பிறகு அங்க என்ன நடந்ததுன்னு என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொன்னாரு. நாரதரும் சரின்னுட்டு கடவுள் சொன்னது போல பூலோகத்துக்கு வந்து அவர் சொன்ன ஆளை சாதாரணமான ஆளு மாதிரி போய் பார்த்தாரு. அந்த ஆளு இவரை பார்த்துட்டு, ஊருக்கு புதுசா, என்னோட வீட்டுல வந்து தங்கிட்டு பிறகு போங்கன்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு நாரதரும் அந்த ஆளோட வீட்டுல தங்குனாரு. நாரதர் போன நேரம் சாயந்தரம். கொஞ்ச நேரத்திலேயே சாப்பிட உக்காந்துட்டாங்க. அப்போ அந்த ஆளு, இறைவனே, எனக்கு சோறு போட்டு காப்பாத்துற உனக்கு மிகவும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாரு. சாப்பிட்ட உடனே ரெண்டு பேரும் தூங்க போனாங்க. அப்ப அந்த ஆளு பாயில உக்காந்துக்கிட்டு, இறைவனே, இன்னைக்கு என்னென்ன வேலை செஞ்சேன், இது இது எனக்கு கிடைச்சது, எல்லாம் உன்னோட கருணையினால தான் கிடைச்சது. என்னையே இன்னைக்கு பூராவும் காப்பாத்துனதுக்கு உனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணான்னு இறைவனோட பேரை சொல்லிட்டு தூங்கினாரு.
மறுபடியும் காலையில எந்திரிச்சாரு. படுக்கையை விட்டு எந்திரிச்ச பிறகு முகத்தை கழுவிக்கிட்டு இறைவனோட பேரை சொல்லிட்டு, இறைவனே இன்றைய பொழுது உன்னால நல்லதா இருக்கணும்னு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போய் சாமியை கும்பிட்டு விட்டு வயலுக்கும் போனாரு. வயல்ல கடுமையா வேலை பார்த்தாரு. மறுபடியும் காலையில சாப்பிட ஆரம்பிச்சாரு. அப்பவும் சாப்பாட்டுக்கு முன்னால உட்காந்துக்கிட்டு இறைவனோட பேரை சொல்லிட்டு சாப்பிட்டாரு. அதே மாதிரி சாயந்தரம் வயல் வேலையை முடிச்சிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்தவர் இறைவனோட பேரை சொல்லிட்டு முன்னால என்ன செஞ்சாரோ அதே மாதிரி செஞ்சாரு. இத பார்த்துட்டு இருந்த நாரதருக்கு வெறுப்பு வந்துருச்சு. ச்சே, இத போய் பெருசா இறைவன் சொன்னாரு, இங்க பார்த்தா ஒண்ணுமே இல்லையே மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டு அந்த ஆளுகிட்ட சொல்லிட்டு கடவுளை பார்க்கறதுக்காக போனாரு. அங்க போய் கடவுளை பார்த்துட்டு நடந்ததை சொல்லிட்டு, என்னைய மாதிரி சொல்லுவாருன்னு பார்த்தா அந்த ஆளு உங்க பேரை ஒரு நாளுக்கு ரெண்டு இல்ல மூணு தடவை தான் சொன்னாரு, இதுக்காகவா அவரை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறீங்க அப்படின்னு சொன்னாரு நாரதரு. அதை கேட்ட கடவுளு, சரி நீ சொல்றது அப்புறம் இருக்கட்டும், இங்க வா, இந்த கிண்ணத்துல இருக்கிற எண்ணெயை எடுத்துக்கிட்டு இந்த உலகத்தை நீ சுத்திக்கிட்டு வரணும். ஒரு சொட்டு எண்ணெய் கூட இந்த கிண்ணத்துல இருந்து நீ சிந்திடவே கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாரு கடவுள். இது என்ன பிரமாதமா, நான் போயிட்டு வரேன்னு இறைவன்கிட்ட இருந்த எண்ணெய் கிண்ணத்தை வாங்கிக்கிட்டு உலகத்தை சுத்த ஆரம்பிச்சாரு. எண்ணெய் தழும்பிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு சொட்டு கூட கீழே விழாம கவனமா உலகத்தை சுத்திக்கிட்டு வந்தாரு நாரதரு. ஒரு வழியா உலகத்தை சுத்திக்கிட்டு வந்து கடவுள்கிட்ட அந்த எண்ணெய் கிண்ணத்தையும் வச்சாரு. இறைவன் நாரதரை பார்த்து, என்ன நாரதா, எத்தனை முறை என்னோட பேரை சொன்ன, வாய் ஓயாம என்னோட பேரை சொன்னியா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நாரதரு, பகவானே எப்படி முடியும், அந்த கிண்ணத்துல இருந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே சிந்திடக்கூடாதுன்னு சொன்னீங்களே, அதனால என்னோட எண்ணத்தையும் கவனத்தையும் அந்த கிண்ணத்து மேலேயே வச்சு நான் தொலைச்சிட்டேன். அதனால உங்க பேரை ஒரு முறை கூட என்னால சொல்ல முடியலன்னு சொன்னாரு. அதை கேட்ட பகவான், பார்த்துக்கிட்டியா, உன்னைய விட அந்த குடும்பஸ்தன்தான் உயர்ந்தவன். தன்னோட கடுமையான குடும்ப வேலைகள்லையும் என்னைய நினைச்சுக்கிட்டு என் பேரையும் சொல்லிக்கிட்டு தான் எதையும் செய்யறான். ஆனா நீ என்னை கீழே சிந்திவிடாம இருக்கிறதுக்காக என்னோட பேரையே சொல்லல. அதனால உன்னைய விட அந்த குடும்பஸ்தன்தான் ஒசந்தவன் என்று கூறினார் கடவுள். இதை கேட்ட நாரதரு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சாரு. பகவானை பார்த்து, கடவுளே என்னைய மன்னிச்சிருங்க, தலைகணமாய் பேசிட்டேன். என்னைய விட அந்த குடும்பஸ்தன்தான் ஒசந்தவன்னு நான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. தன்னோட கஷ்டமான நேரங்கள்லையும் இறைவன் ஒருவனை எவன் நினைக்கிறானோ அவன்தான் உயர்ந்தவன்னு எல்லோரும் அப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க.
நமக்கு எவ்வளவுதான் கஷ்டமான வேலைகள் இருந்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் கடவுளை ஒரு நொடி உண்மையாக நினைங்க. கண்டிப்பாக அவர் எந்த விதத்துலையாச்சும் நமக்கு உதவுவாருங்க. அதை இக்கதை மூலம் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளும் எப்பவுமே எந்த நேரத்துலையுமே கடவுளை நினைப்போம். அவர் பேரை லட்சம் தடவை சொல்லணும், கோடி தடவை சொல்லணும், நூறு தடவை சொல்லணும் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. மனசார ஒவ்வொரு முறையும் நம்ம கடவுளை நினைக்கிறப்போ கண்டிப்பாக அந்த கடவுள் நமக்கு உதவுவாருன்றதையே இந்த கதை நமக்கு விளக்குது. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு புதிய கதையில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.